வணக்கம், நான் Tamilanban. நேத்து அஜித்குமார் த்ரிஷா நடிப்புல மகிழ் திருமேனி இயக்கத்துல வெளியாயிருக்கிற திரைப்படம் விடாமுயற்சி. அந்த படத்தை பத்தி சில விஷயங்கள் பேசுவோம். அந்த படத்தோட கதை என்னன்னா, அஜித்தும் த்ரிஷாவும் கணவன் கணவன் மனைவிகள். அவங்க ஒரு நீண்ட பயணம், கார்ல ஒரு நீண்ட பயணம் போகும்போது மனைவியை கடத்திடுறாங்க. அஜித் தேடி கண்டுபிடிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு ஒற்றை வரியா சொன்ன ஒரு கதை. ரொம்ப சின்ன கதையா இருக்கான்னு நினைக்காம அப்படி நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த பயணத்துல அந்த பயணம் எதுக்காக அப்படிங்கிறதுல ஒரு இதை வைக்கிறார், ஒரு முடிச்சு அந்த இடத்துல இருக்கு. அஜித்துக்கும் த்ரிஷாவுக்கும் கல்யா கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆகுது. அந்த பன்னெண்டு வருஷத்துல அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு த்ரிஷா வந்து விவாகரத்து கேட்கிறாங்க. அஜித்துக்கு அதுல விருப்பம் இல்லைன்னா கூட த்ரிஷா பிடிவாதமா இருக்கிறதுனால விவாகரத்து தர சம்மதிக்கிறாரு. அதனால அவர் அவங்க வந்து தன் தாய் வீட்டுக்கு பயணம் போறாங்க, கிளம்புறாங்க. போகும்போது நான் கொண்டாந்து விடுறேன் அப்படின்றாரு. இல்ல நானே போயிடுறேன் அப்படின்றாங்க த்ரிஷா. இல்ல இல்ல இது கடைசி பயணம், லாஸ்ட் ட்ரிப் லாஸ்ட் ரைடு அப்படின்றாரு அவரு. அப்படின்னு சொல்லி அவர் நானே கொண்டாந்து விடுறேன் கார்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாரு. அங்க இருந்து, அதாவது அஜர்பைஜான், கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள அஜர்பைஜான்ல இந்த கதை நடக்கிற மாதிரி எடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்டினுடைய தலைநகரம் பக்குவில இருந்து திப்லிசின்னு ஒரு நகரத்துக்கு பயணம். அதாவது இங்க உதாரணத்துக்கு எடுத்துட்டா நம்ம சென்னையில இருந்து மதுரைக்கு கார் பயணம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அது பொருத்தமா இருக்கும். ஆனா இங்க இருக்கிற மாதிரி அங்க சாலை நெடுகிலும் ஊர்கள், வீடுகள், கடைகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் நினைக்க வேண்டாம். அங்க ஒண்ணுமே கிடையாது. கடைகள் கிடையாது, வீடுகள் கிடையாது, ஊர்கள் கிடையாது. ஏன் புல் பூண்டு செடி கொடி மரங்கள் கூட கிடையாது. வெறுமனே ஒரு ஒரு பாலைவனம். பாலைவனத்திலேயாவது மணல் இருக்கும். இது வெறுமனே கல் ஜல்லி ம புழுதி நிறைந்த ஒரு வெறும் பொட்டல் வெளி. அந்த பொட்டல் வெளிக்கு நடுவுல தார் சாலை இருக்கு. அதுல இவங்க பயணம் போறாங்க. அப்படியான ஒரு சித்தரிப்பு, நில லேண்ட்ஸ்கேப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலப்பரப்பு, அந்த அந்த நிலப்பரப்புல இந்த கதை நடக்குது. அப்படி போற வழியில செல்போன் சிக்னல்லாம் அங்க இருக்காது. நடுவுல அந்த இடத்துல இவர் வண்டி பழுதாகி நிக்குது. அப்போ வந்து உதவி செய்யறேன்னு வர்ற ஒரு அர்ஜுன் ரஜினா அவங்க வர்றாங்க. ஒரு லாரியில அவங்க வந்து உதவி செய்யறேன்னு த்ரிஷாவை கூட்டி போறாங்க. போற இடத்துல த்ரிஷா காணாம போயிடுறாங்க. அப்புறம் கடத்தப்பட்டிருக்கிறாங்கன்னு புரிஞ்சு ஒரு சண்டை போடுறாரு அப்படின்னு சண்டை போட்டு மீட்டெடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் படம். இந்த படம் நேற்று வெளியாகி முதல் நாள்லயே வந்து நிறைய நேர்மறையான விமர்சனங்களை சந்திக்கல. இன்னும் சொல்ல போனா கடுமையான எதிர்மறையான விமர்சனங்களை எதிர்மறையான விமர்சனங்களை சந்திச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட கதை கதைக்களத்துக்கும் அஜித் குமார் அப்படின்ற ஒரு நடிகரோட இமேஜுக்கும் சற்றும் பொருத்தம் இல்லைங்கிறது தான் அடிப்படை காரணமா இருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஜர்பைஜான் நாட்டுல உள்ள ஒரு நகரத்துல ஒரு நல்ல வேலையில ஒரு நல்ல சம்பளத்துல உள்ள ஒரு மத்திய தர வாழ்க்கை, உயர் மத்திய தர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சாதாரண மனிதன். அந்த மனிதன் மனைவி கடத்தப்படும் போது எப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு, அவர் போய் காவல்துறையிட்ட போய் முறையிடுறாரு, கெஞ்சுறாரு, அவங்க கிட்ட சாஷ்டாங்கமா விழுறாரு.
தரையில விழுந்து படுத்து கெஞ்சுறாரு. அப்புறம் ஒரு அர்ஜுன், ஆரவ், அந்த மாதிரி அவங்க அர்ஜுன், ஆரவ், ரெஜினா இவங்க மொத்தமே ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருக்கிற இடத்துல அத்தனை பேர் இவரை போட்டு அடிக்கிறாங்க. அப்படியே அடி வாங்கிட்டு ரத்தம் கசிய கீழே விழுறாரு, எந்திரிக்கிறாரு, கெஞ்சுறாரு, மறுபடியும் என் மனைவி எங்கன்றாரு. இப்படியான காட்சிப்படுத்தல்கள் இந்த படத்துல இருக்கு. இது இந்த கதைக்கு இந்த கதாபாத்திரத்திற்கு சரியான ஒன்றுதான். ஆனால் அஜித் என்ற இமேஜுக்கு, அஜித்னா ஒரு ஒரு அடியில நூறு பேரை பறக்க விடுவாரு, அவர் போய் இத்தனை பேர்ட்ட அடி வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விமர்சனங்கள் நிறைய திரையரங்குகள்ல நம்ம கேட்க முடியுது. ஆனா அது ஒவ்வொரு படத்துலயும் ஒரு அந்த அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்பட்ட ஏற்ப ஒரு காட்சி அமைப்பு அப்படிங்கிறத வந்து மக்கள் வெகு மக்களுக்கு வந்து ஏறலை. அவங்க வந்து அஜித் அஜித் இப்படி அடி வாங்குறதா, அஜித் மனைவி இப்படி பண்றதா, இப்படி அஜித் அந்த அஜித்தினுடைய இமேஜ் தான் முதல்ல இந்த படத்தோட எதிர்மறை விமர்சனங்களுக்கு அடிப்படை காரணமா இருக்கு. ரெண்டாவது, அந்த திருப்பி அவர் இடைவேளைக்கு பிறகு ஆன காட்சிகள்ல வந்து அவர் திருப்பி அடிக்க தொடங்குறாரு. அடிக்க தொடங்கும் போது மக்கள் அதை வரவேற்கிறாங்க, இவரு அடிக்கிறாரு. அப்பவும் வந்து நிறைய, அதாவது ஒரே அடியா இவர் எல்லாரையும் அடிச்சு பறக்க விடல, அடி வாங்குறாரு, அடிக்கிறாரு, குத்துப்படுறாரு, குத்துறாரு. இது மாதிரியான ஒரு ஒரு சாமானிய மனிதன் போராடினா எப்படி இருக்குமோ அதை அப்படியே காட்சிப்படுத்திருக்கிறவங்க. அதுதான் இதனுடைய காரணம். இன்னொன்னு, இந்த படத்துல அஜித் த்ரிஷா ஒரு ஒரு அற்புதமான ஒரு திருமணத்துலதான் அந்த க படம் தொடங்குது. அவங்க திருமண தொடக்கமா அந்த சவேரியான்ற பாடலும் வந்து ஒரு துள்ளலான இசையில கொண்டாட்டமா படம் தொடங்குது. எல்லாரும் ரசிகர்கள் ரொம்ப வரவேற்று ஆர்ப்பரிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பன்னெண்டு ஆண்டுகள் அவங்க ரொம்ப அஜித் என்ன பன்னெண்டு ஆண்டுகள் வாழ்றாங்க. நடுவுல ஆஹ் அவங்களுக்கு குழந்தை இல்லையான்றதுக்கு ஒரு காட்சி வைக்கிறாங்க. அவர் அஜித் த்ரிஷா வந்து கர்ப்பமா இருக்கும்போது ஒரு சின்ன விபத்து வீட்டுக்குள்ளேயே தவறி விடுறாங்க. அதனால வந்து அந்த குழந்தை கலைஞ்சு போறதும் இல்லாம இனிமேல் அவங்க குழந்தை பெற்றுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கிற வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிப்பு ஏற்பட்டுருது அப்படிங்கிறது இயல்பா இருக்கக்கூடும். ஆனா இதுல இன்னும் கூடுதலா போய் த்ரிஷாவுக்கு வந்து அஜித்தை தாண்டி இன்னொரு ஆண் மீது ஈடுபாடு இருக்கு அப்படின்றதோ அப்படின்றது சொல்றது இல்லாம அந்த அந்த தகவலை அஜித்துக்கிட்டே த்ரிஷா சொல்லிடுறாங்க. அஜித் அதையும் ஏத்துக்கிட்டு அமைதியா இருக்கிறார். அந்த பிறகு அதுக்கு பிறகு விவாகரத்துக்கு விவாகரத்து கொடுக்கறதுக்கு அவர் யோசிக்கிறார், வேணான்றார், இரு யோசனை பண்ண நம்ம சேர்ந்து இருப்போம் அப்படின்றாரு. அது த்ரிஷா பிடிவாதமா இருக்காங்க அப்படின்னு கதை போகுது. இந்த விஷயமும் வந்து ரொம்ப அதாவது தன் மனைவி இன்னொரு ஆண்மகனோடு ஈடுபாடு இன்னொரு ஆண்மகனோடு ஈடுபாட்டோடு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த அஜித் ஏத்துக்கிறார் அப்படிங்கிறது அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணின் உணர்வுக்கு கூடுதல் மதிப்பு, அதாவது அதிகபட்ச மதிப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க விருப்பப்படி அவங்க இருக்கட்டும் அப்படின்ற ஒரு ஒரு மனநிலையில அவர் சொல்றாருன்னா அது மிகப்பெரிய ஆண்மை. அவர் அஜித் என்ன நினைச்சிருப்பாருன்னா, நம்ம ஒரு அடியில நூறு பேரை பறக்க விடுறதை விட ஒரு பெண்ணோட உணர்வை நூறு விழுக்காடு முழுமையாக புரிந்து அவங்களுக்கு விட்டு தர்றதுன்றது மிகப்பெரிய ஆண்மைன்னு அவர் நினைச்சிருக்க கூடும். அது சரியான பார்வையும் கூட தான். ஆனா அது வந்து இந்த தமிழ் சூழல்ல தமிழ் சூழலுக்கு பொருந்து அந்த இவங்க அதுக்கேற்ற தமிழ் சூழல்ல இங்க எடுத்திருக்கிறது தமிழ் படம், தமிழ் சூழல்ல இல்லாம கதையே அஜர்பைஜான்ல நடக்கிறதுனால அந்த நாட்டுக்கு ஏற்ப அவர் அந்த முடிவை எடுத்தாருன்னு வைக்கலாம். ஆனா அந்த படம் திரையிடப்படுறதும் திரையாமாங்க அதை பார்க்குற மக்களும் தமிழ்நாட்டுல தமிழ் சூழல்ல உள்ள நம்ம கலாச்சாரத்துல உள்ள மக்கள், இந்த மக்களுக்கு அந்த ஆஹ் கருத்து ஏற்புடையதாக இல்லை. அதாவது அஜித்துடைய மனைவி ஒரு நல்ல நல்ல கணவன், இவங்க கணவன் மனைவிக்கான கருத்து வேறுபாடுக்கு ரொம்ப ஆழமான காரணங்களும் சொல்லப்படலை. ரொம்ப ரொம்ப எளிமையா முன்னாடி காதலிக்கும் போது அல்லது திருமணத்தப்ப வந்து தொடர்ந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பாரு, போன் அடிச்சா உடனே கூப்பிடுவாரு, பேசுவாரு. இப்ப வந்து பிறந்த நாளுக்கு கூட வாழ்த்து சொல்ல மாட்டேன்றாரு, பிறந்த நாளுக்கு ஊரெல்லாம் எனக்கு வாழ்த்து சொல்றாங்க, இவர் வாழ்த்து சொல்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப சின்ன சின்ன காரணமா இருக்கு. இன்னைக்கு உள்ள சூழல்ல குடும்ப வாழ்க்கைகள்ல உள்ள விஷயங்கள் எவ்வளவோ கடினமா இருக்கு. அதை அதோட ஒப்பிடும்போது அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த இந்த கருத்து வேறுபாடு புரிதலுக்கு, அதாவது இந்த கணவன் மனைவிக்கான கருத்து வேறுபாடுக்கு ஆழமான காரணம் இல்லை என்பதுதான். ஒரு ஒரு வழியில சொல்லணும்னா அதுதான், ஆழமான காரணம் இல்லாததுதான் இந்த விஷயத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. ரெண்டாவது, இங்க இந்த இந்த பயணத்துல போகும்போது அந்த இவங்க வில்லன்களா வர்ற அர்ஜுன், ஆரவ், ஜ ரெஜினா கசாண்ட்ரா அவங்க இவங்களுடைய கதாபாத்திர சித்தரிப்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆக்வர்டா அருவருக்கத்தக்க வகையில இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அர்ஜுனும் ரெஜினாவும் எங்கிருந்து வராங்கன்னா ஒரு மனநலம் மருத்துவமனையிலிருந்து தப்பிச்சு வராங்கன்ற மாதிரி காட்டுறாங்க. அதாவது ரொம்ப சாதாரணமா சொல்லணும்னா பைத்தியம் பைத்தியம் ரெண்டு பைத்தியங்கள் தப்பிச்சு வந்து அவங்க நாட்டுக்குள்ள நடமாடினா எப்படி இருக்கும், அவங்களால வந்து எவ்வளவு துயரங்கள் நடக்கும் அப்படிங்கிறது இது. இந்த இந்த விஷயமும் நம்ம சூழலுக்கு, நம்முடைய தமிழ் சூழலுக்கு முற்றிலும் ஒத்து வராது. இங்க ஒரு பொண்ணு வந்து கூட படிக்கிற கூட இருக்கிற ஒரு அறையில தங்கி இருக்கிற இன்னொரு பொண்ணை கொலை பண்றா அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா சாக்லேட் தரல அப்படின்றதுதான். சாக்லேட் தரலன்றதுக்காக ஒரு கொலை பண்றாங்க. அதை வந்து ஒருத்தர் விசாரிக்கும் போது ரொம்ப போர் அடிச்சது அதனால கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அதாவது நமக்கு முற்றிலும் பொருந்தாத ஒரு கதாபாத்திர படைப்புகளும் அந்த படத்துல இருக்கிறதுனா இந்த படத்தினுடைய எதிர்மறை விமர்சனங்களுக்கு காரணமா இருக்கு. இந்த படத்தின் காட்சி ஆக்கங்கள் காட்சி ஆக்கங்கள் அதாவது அந்த லேண்ட்ஸ்கேப் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து காரு போறது வர்றது, அதுல காரு சுத்துறது, சண்டை காட்சிகள், இதெல்லாம் வந்து ரொம்ப ரசிக்கத்தக்க மாதிரி இருக்கு. ஆஹ் அந்த அந்த காட்சிகள் அதுக்கு நடுவுல வந்து பிளாஷ்பேக் போயிட்டு போயிட்டு இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் கலந்து கலந்து சொல்றாங்க. இந்த விஷயங்கள் இது எல்லாமே நேர்த்தியா இருந்தால் கூட இது ஒரு ஆங்கில படத்தின் தழுவல்னு ரொம்ப வெளிப்படையா பேசப்பட்ட ஒரு விஷயம். பிரேக் டவுன்ற ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல்னு பேசப்பட்ட செய்தி. அந்த படத்தை தழுவி எடுத்து அந்த படத்தினுடைய மையக்கரு ஒரு மனைவியினுடைய கருத்துக்கு முழுமையான மதிப்பு கொடுக்கிற ஆண்மகன் என்கிற ஒரு மைய கருத்துனா கூட அந்த மைய கருத்தை எடுத்து அது தமிழ் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அவங்க வாழ்ந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் செய்தார்னா கண்டிப்பா அது புதுசா கூட இருந்திருக்கும். ஏற்றுக்கொள்கிற மாதிரியான காட்சிகள் வைக்க வேண்டிய தேவை அவங்களுக்கே ஏற்பட்டிருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் இதை எப்படி எதிர்கொள்வாங்க, அந்த த்ரிஷாவோட அம்மா அப்பாவை எதிர் எப்படி எதிர்கொள்வாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கு இல்லையா. அதெல்லாம் யோசிக்கும் போது அதுக்கேற்ப காட்சிகள், அதுக்கேற்ப வசனங்கள், அதுக்கேற்ப அப்படி வந்துடும். ஆனா இதுல வந்து அப்படி இல்லாம அந்த ஆங்கில படம், அந்த ஆங்கிலத்தை அந்த அஜர்பைஜான் நாட்டிலேயே கதை அப்படின்றதுனால அந்த ஆங்கில படத்தை தழுவி அப்படியே எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த எதிர்மறையான விமர்சனங்களுக்கு காரணமா இருக்கு. அதே போல திரைக்கதையில வந்து ஒரு இது மையக்கதை ரொம்ப மெல்லா மென்மையானதா மெலிதானதா இருந்தா கூட, ஒரு வரியில சொல்லக்கூடிய கதையா இருந்தா கூட திரைக்கதையில சில சுவாரஸ்யங்களை கூட்டணுங்கிறது தான் திரைக்கலையினுடைய அடிப்படை. இந்த படத்துல ஒரு அந்த கார் பிரேக் டவுன் ஆகி நிக்கிற மாதிரி திரைக்கதையும் பிரேக் டவுன் ஆகி ஒரு இடத்துல நின்றது. இவங்க வந்து அதுக்கப்புறம் அதை அதை தள்ளி விடுறதுக்காக ஒரு ட்விஸ்ட் எல்லாம் வைக்கிறாங்க. இது த்ரிஷா தான் வந்து அஜித்தை கொலை பண்றதுக்கு எங்களுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி வில்லனை வச்சு பேச வைக்கிறது. த்ரிஷாட்ட போய் அஜித் தான் உன்னை கொலை பண்ண சொல்றாரு, நீ வேணா உன் ஆண்மகன் உன்னோட இன்னொரு ஈடுபாடுல உள்ள இன்னொரு ஆண்கிட்ட வந்து எனக்கு பணம் வாங்கி கொடு, நான் வந்து உன்னை விட்டுட்டு அவனை கொல்றேன், இது மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் வைக்கிறாங்க. அதுவும் வந்து எடுபடாது. அதையும் எடுபடாம போறதுக்கு காரணம் என்னன்னா இந்த அஜித்தினுடைய இமேஜ். அஜித்ன்றவர் இப்படி செய்ய மாட்டார் அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்க்கிறது. அந்த எதிர்பார்ப்புல இருந்து ஒரு துளியும் விலகாம திரைக்கதை பயணிச்சு அது கடைசியில போய் முடிகிறது தான் இதனுடைய சலிப்புக்கு காரணமா இருக்கு. இந்த ரெண்டு முக்கியமான அடிப்படையான விஷயம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, அவங்க சேருவாங்களா மாட்டாங்களா, மனைவியை கடத்திடுறாங்க, கணவன் ஒரு சாமானிய மனிதன் கண்டுபிடிக்கிறானா இல்லையா, வலிமையான கூட்டத்துக்கு எதிராக கண்டுபிடிக்கிறானா இல்லையா அப்படிங்கும்போது, இது அஜித் படம் போது இயல்பாவே எல்லாருக்கும் என்ன தெரியும், கணவன் மனைவியும் சேர்ந்துருவாங்க, அஜித் மனைவியை கண்டுபிடிச்சிருவாரு. ரொம்ப ரொம்ப சிம்பிளா முறை புரிஞ்சுக்கிற விஷயம். அந்த விஷயத்தை தான் நீட்டி முழக்கி நிறைய இடையூறுகளோட நிறைய இடையூறுகளோட இடையூறுகள்னா பிளாஸ்பேக். இவருக்கு த்ரிஷா அர்ஜுன் த்ரிஷாவுக்கான அஜித் த்ரிஷாவுக்கான பிளாஸ்பேக் இல்லாம அர்ஜுன் ரஜினாவுக்கான பிளாஸ்பேக் எல்லாம் வச்சு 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 கதை சொல்ல போய் அது ரொம்ப எதிர்மறையா போயிடுச்சு. இப்ப இதுல இருந்து இந்த படத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஆங்கில படங்கள், வெளிநாட்டு படங்கள், மற்ற படங்கள் வந்து இந்த நடிகர்கள், இயக்குனர் மகிழ் திருமேனி ஆகட்டும், நடிகர் அஜித் ஆகட்டும், அவங்க பார்த்து ரசிக்கிறாங்க. அவங்க பார்த்து ரசிச்சுட்டு இது இது மாதிரியே நம்ம பண்ணா என்ன அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்துதான் அந்த படத்தை எடுத்து தமிழ்ல பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க ரசிக்கிறதுக்கான காரணம் அதுல என்னவா இருக்குன்னா, இந்த அடிப்படையான விஷயம். அது ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இப்படி ஒரு கணவன் இருக்க முடியுமா அப்படிங்கிறதான அதான அடிப்படையா இருக்க முடியும். மற்ற வேறுபாடு மற்ற படங்களுக்கான மற்ற படங்களுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடுனா இதுதான் இருக்கும். இன்னொரு ஆணுடைய உறவு இருக்குன்னு சொல்ற மனைவியை கூட ரொம்ப நாகரிகமா நடத்துறாரு, அவரே கொண்டே விடணும்னு நினைக்கிறாரு, அதுக்கப்புறமும் காதலிக்கிறாரு. கடைசியா வந்து படம் முடியிற நேரத்துல நான் வந்து இன்னொரு ஈடுபாட்டுல இருக்கேன், உன்கிட்ட டிவோர்ஸ் கேட்டேன், நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உன் உயிரை பணையம் வச்சு உன் சொத்தெல்லாம் இழந்து கூட என்னை காப்பாற்றணும்னு நினைச்ச அப்படின்னு கேட்கும்போது நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படிம்பாரு அஜித் ஒரே வரியில. அதாவது இது அடிப்படை அளவற்ற அன்பு, அந்த மனைவியின் மீது இது அளவற்ற அன்பு, தீவிர காதலில் இருக்கிற கணவன் எதனால ஏத்துக்க தயாரா இருக்கான் அப்படின்றது ஒரு உயர்ந்த நோக்கம், உன்னதமான சிந்தனை தான். அதை பார்த்துதான் அந்த படத்தை இங்க எடுத்துட்டு வரணும்னு நினைச்சிருப்பாரு. ஆனா நம்ம வாழ்ற சூழல் என்ன, நம்ம மக்களுடைய மனநிலை என்ன, நம்ம இந்த படத்தை எங்க திரையிட போறோம் என்பதை சற்றும் உணராமல், யோசிக்காமல், அதற்கேற்ப காட்சிகளை வடிவமைக்காமல், அதற்கேற்ப திரைக்கதை உத்தியை நடத்தாமல் செய்ததுதான் இயக்குனர் மகிழ் திருமேனியுடைய பெரும் பிழையும் நடிகர் அஜித் அதை ஏற்றுக்கொண்டதனுடைய பிழையும் தான். அதனுடைய விளைவுதான் இந்த படத்துக்கு இவ்வளவு எதிர்மறை விமர்சனங்கள். இந்த படம் இந்த பட தயாரிப்பு நிறுவனம் ஏற்கனவே கடும் நெருக்கடியில் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த படம் நன்றாக ஓடி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்ற நினைச்சாங்க. இப்போ நிலைமை இன்னும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இந்த கிடைத்திருக்கிற விமர்சனங்களை தாண்டி இந்த படம் ஒரு வசூல் செய்யும், கொஞ்சம் ஓடும் அப்படின்னா கூட அவங்க எதிர்பார்க்கிற இடத்துக்கு இது வராது. இது மாதிரியான ஒரு பல நெருக்கடி இப்ப இயக்குனர் மகிழ் திருமேனிக்கும் வந்து அடுத்து படம் கிடைக்குமான்றதே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
இப்படி நடிகர் அஜித் அவர்கள் விருப்பப்படி எடுத்துக்கொண்ட ஒரு படத்தின் அந்த அவரை நம்பி வந்த அந்த இயக்குனர், அந்த தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே பாதிக்கப்படுகிற சூழல் இருக்கிறது. இதிலிருந்தாவது புரிந்து கொண்டு அவர் அடுத்தடுத்த படங்களை முடிவு செய்ய வேண்டும். அஜித்தினுடைய ஆண்மை ஆஹ் மிக உச்சத்தில் உச்ச சிந்தனையாக சிந்தனையில் தன்னுடைய ஆண்மையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதோடு இவர் இந்த புறச்சூழலையும் கவனத்தில் கொண்டு செயல்பட்டால் நிச்சயம் நல்ல வரவேற்பு பெறக்கூடிய விஷயமாக இருக்கும். அதை அவர் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.